நடிகர் ராஜ்கிரணின் வளர்ப்பு மகளான பிரியா சின்னத்திரை நடிகரான முனிஷ் ராஜா என்பவரை கடந்த 2022ஆம் ஆண்டு பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்திருந்தார். தங்களுடைய திருமணத்தை வீடியோ மூலமாக ரசிகர்களிடம் தெரிவித்த நிலையில் அதை தொடர்ந்து rajkiran தன் தரப்பிலிருந்து அவர் என்னுடைய மகளே கிடையாது என்று பதிவினை வெளியிட்டிருந்தார். அதோடு அந்த சீரியல் நடிகர் என்னை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி செய்திருக்கிறார், அவருக்கு பணம் தான் முக்கியம், பணத்திற்காகத்தான் இப்படி திருமண நாடகம் போடுகிறார் என்றும் அந்த பதிவில் rajkiran குறிப்பிட்டிருந்தார். அதை பிரியா மறுத்திருந்தார். நாங்கள் இருவரும் உண்மையாக காதலிக்கிறோம், எங்களை வெறுத்தவர்கள் முன்பு நாங்கள் நன்றாக வாழ்ந்து காட்டுவோம் என்று அந்த நேரத்தில் சில பேட்டிகளிலும் பிரியா மற்றும் நடிகர் முனிஷ் ராஜாவும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இன்று பிரியா கண்ணீரோடு கையெடுத்து கும்பிட்டபடி உருக்கமாக பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ தான் தற்போது இணையதளத்தில் அதிகமாக பரவி வருகிறது.
இதை நான் டிக்ளேர் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை வளர்த்த டேடியை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நிறையா ஹர்ட் பண்ணிட்டேன். ஆனால் நான் அப்படி ஹர்ட் பண்ணப்பவும் எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ என்னை கை விடாமல் சத்தியமாக நின்று காப்பாற்றுனாங்க. இது நான் எதிர்பார்க்காத கருணை. இது எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் பத்தாது. என்னை மன்னிச்சிடுங்க டாடி, என்னை மன்னிச்சிடுங்க.
ஆனால் ஆரம்பத்தில் இதே பிரியா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறிதான் காதலித்த நபரை திருமணம் செய்துவிட்டேன், என்னுடைய காதல் வாழ்க்கையில் உறுதியாக இருந்ததால் தான் நான் குடும்பத்தை மீறி திருமணம் செய்திருக்கிறேன் என்று பிரியா ஆரம்பத்தில் பேசியிருந்தார். அதோடு பிரியாவிற்கும் முனிஷ் ராஜாவிற்கும் ஃபேஸ்புக் மூலமாகத்தான் அறிமுகமாகியிருந்தது. ஆரம்பத்தில் நட்பாக பழகி பிறகு காதலிக்க தொடங்கியிருந்தனர். இவர்களுடைய காதல் பிரச்சனையில் முதலில் இரண்டு வீட்டிற்கும் தெரிய வந்ததும் இரண்டு வீட்டார்களும் மறுப்பு தெரிவிக்க, இதனால் முனிஷ் ராஜா பிரியாவை பிளாக் செய்து விட்டாராம். ஆனால் தொடர்ந்து பிரியா முனிஷ் ராஜா வேண்டும் என்று விடாப்பிடியாக இருந்ததால் முனிஷ் ராஜா பிறகு சம்மதம் தெரிவித்தார் என்று ஏற்கனவே பேட்டிகளில் பிரியா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இவர்களுடைய திருமண விஷயம் சமூக வலைதளத்தில் பரவி வந்தது. அந்த நேரத்தில் அனைவருமே இது ராஜ்கிரணின் மகள் என்று சொல்லி வந்த நிலையில் அதற்கு rajkiran அந்த பிரியா என்னுடைய மகளே கிடையாது, என்னுடைய வளர்ப்பு மகள்தான் என்று ஒரு நீண்ட பதிவினை வெளியிட்டிருந்தார். அதில் அந்த சின்னத்திரை நடிகர் என்னுடைய வளர்ப்பு மகளை ஏமாற்றி காதலித்து திருமணம் செய்திருக்கிறார் என்றும் என்னுடைய பெயரை எந்த இடத்திலும் அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்றும் அதில் விளக்கமாக ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். இதற்கு சீரியல் நடிகர் munish raja, என்னை rajkiran சார் என்னை கூப்பிட்டு அடித்திருந்தால் கூட நான் அதை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் நான் பணத்திற்காக தான் அவருடைய வளர்ப்பு மகளை திருமணம் செய்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அது எனக்கு ரொம்பவும் வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. நான் பிரியாவை மனப்பூர்வமாக காதலிக்கிறேன். எங்களுடைய திருமணம் எளிமையாக முடிவடைந்தது. ஆனால் நான் பிரியாவிற்காக ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கின்றேன். அந்த வீட்டு வேலை முடிந்ததும் பிரியா நினைத்த மாதிரி அவருக்கு ஒரு பிசினஸ் தொடங்கி கொடுப்பேன் என்றெல்லாம் அந்த நேரத்தில் பேசியிருந்தார். இப்படியான நிலையில்தான் இன்று பிரியா கண்ணீரோடு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் நான் 2022ஆம் ஆண்டு முனிஷ் ராஜாவை திருமணம் செய்து கொண்டேன் என்பது மீடியா மூலம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த திருமணத்திற்கு பிறகு நாங்கள் பிரிந்து விட்டோம். நாங்கள் இப்போதும் இருவரும் சில மாதங்களாக பிரிந்துதான் இருக்கின்றோம். எங்களுடைய திருமணம் சட்டப்பூர்வமான திருமணம் கிடையாது. இந்த திருமணத்தினால் நான் என்னை வளர்த்த அப்பாவை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்கிறேன். அவரை நான் கஷ்டப்படுத்தியிருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது அவர் என்னை கைவிடாமல் காப்பாற்றியிருக்கிறார். அவர் எனக்காக செய்த செயல் நான் எதிர்பார்க்காத கருணை. மன்னிச்சிருங்க டாடி என்று கைகூப்பி அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார்.